வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது, விளம்பி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மேல்நோக்கு நாள். ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஏழு. கரணம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு எட்டு இரண்டு வரை சதுர்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு பதினொன்று வரை அவிட்டம், பின்பு சதயம். யோகம் சித்த யோகம் மரண யோகம். சந்திராசிரமம் பூசம் ஆயில்யம். மருத்துவ குறிப்பு: கேரட் கிழங்கை சூப் செய்து தினசரி சாப்பிட்டு வந்தால் நீர்க்கடுப்பு, நீர்ச்சுருக்கு ஆகியவை குணமாகும். சிவபெருமான் வழிபாடு. போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன். போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிரிது ஒன்று இல்லை. போற்றியோ நமச்சிவாய புறர் என்னை போக்கல் கண்டாய். போற்றியோ நமச்சிவாய சயசய போற்றி போற்றி. மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கப்பல் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. மேற்படிப்பிற்கான நீங்கள் செய்யும் முயற்சியில் வெற்றியை அடைவீர்கள். பிராணிகளால் வருமானம் அதிகமாகும். தாயாரின் ஒத்துழைப்புகளால் சந்தோஷம் அடைவீர்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி வளமான நாள். பரணி வருமானம் அதிகமாகும். கிருத்திகை திறமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தேவையற்ற பயணங்கள் ஏற்படலாம். கடன் சுமை குறைய பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். வேலை தேடி செல்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் புத்தி கூர்மை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம்.
கிருத்திகை வளமான நாள். ரோகிணி வளர்ச்சிகள் அதிகமாகும். மிருகசிரிஷம் கடமைகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். மிதுன ராசி நேயர்களை புத்தி கூர்மை அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவதன் மூலம் வருமானம் அதிகமாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் உள்ளவர்கள் மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்களால் வருமானம் அதிகமாகும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மடிப்பில் மாணவர்கள் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரிஷம் புத்தி கூர்மை அதிகமாகும். திருவாதிரை பொறுமையுடன் செயல்படவும். புனர்பூசம் வருமானம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். கடக ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு அயராது பாடுபட வேண்டியிருக்கும். வாகனங்களில் செல்லும் போது பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பொருள் வரவுகளால் சந்தோஷம் அதிகமாகும். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உள்ளத்தில் தோன்றும் தேவையற்ற சிந்தனைகளால் மனக்கவலைகள் ஏற்படலாம். படிப்பில் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். புனர்பூசம் பொறுமை தேவை. பூசம் சந்தோஷம் அதிகமாகும். ஆயில்யம் விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். சிம்ம ராசி நேயர்களை, தம்பதிகளிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நல்ல செய்திகளால் நல்ல செலவுகள் ஏற்படலாம். பேச்சு திறமையால் அனைவராலும் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். அலைச்சல்களால் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். உதவிகள் செய்து சந்தோஷம் அடைவீர்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் மேன்மையான நிலை அமையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். மகம் விட்டு கொடுத்து செல்லவும். பூரம் நல்ல செலவுகள் ஏற்படலாம். உத்திரம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மன வலிமையுடன் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். வம் வழக்குகள் சாதகமாகும். ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். ஹஸ்தம் வழக்குகள் சாதகமாகும். சித்திரை ஆசைகள் பூர்த்தி செய்வீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் அமையும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் மற்றும் நிம்மதி அதிகமாகும். நீங்கள் கொண்டு செல்லும் பொருட்களின் மீது ஜாக்கிரதையாக செயல்படுவது நல்லது. உள்ளத்தில் நல்ல சிந்தனைகள் உருவாவதன் மூலம் சந்தோஷம் அதிகமாகும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் வளர்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை சந்தர்ப்பம் அமையும். சுவாதி சிக்கல்கள் தீரும். விசாகம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு வளமான நாளாக அமைகிறது. வியாபாரத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட உதவிகள் கிடைக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவுகள் கிடைக்கு நிம்மதி அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் நினைத்தது நடக்கும். அனுஷம் வளமான நாள். கேட்டை நிம்மதியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். சுற்று வட்டாரத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். நட்பு வட்டாரத்தின் மூலம் உதவிகள் கிடைக்க பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலம் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் புத்தி கூர்மை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். மூலம் வளர்ச்சிகள் அதிகமாகும். பூராடம் மதிப்பு மரியாதை கூடும். உத்ராடம் வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். மகர ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் நெருக்கம் அதிகமாகும். பொருள் வரவுகள் கிடைக்கப்பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். பேச்சு திறமையால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். அலைச்சல்களால் சந்தோஷம் கிடைக்கும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்ராடம் நெருக்கம் கூடும். திருவோணம் பொருள் வரவுகள் அதிகமாகும். அவிட்டம் சந்தோஷமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். கும்பராசி நேயர்களே, மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். காலதாமத வேலைகளை செய்து வெற்றிகள் காண்பீர்கள். பிள்ளைகளின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. பணியில் உள்ளவர்களுக்கு மற்ற ஊழியர்களிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் எதிரிகளை வெல்வீர்கள். படிப்பில் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். அவிட்டம் நிம்மதி கிடைக்கும். சதயம் நிதானம் வேண்டும். பூரட்டாதி பேச்சுக்களை குறைக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். மீனராசி நேயர்களே, திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆசைகள் பூர்த்தியாகும்.
உதவிகள் கிடைக்கப் பெறுவதில் சில தடைகள் ஏற்படலாம். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மேலதிகாரியிடம் நட்பு பாராட்டுவது நல்லது நடக்கும். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு படிப்பில் வளர்ச்சிகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்புகள் கிடைக்கும். ரேவதி நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.